அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் திருமதி ராகினி மோகன், UK Canterbury பகுதியிலிருந்து. எனக்கு இந்த ஊர்கோலம் என்ற நிகழ்ச்சியை வழங்க சந்தர்ப்பம் வழங்கிய SRS Tamil வானொலிக்கும் SRS Rakshan அவர்களுக்கு முதற்கண் என் மனமார்ந்த நன்றிகள். இதில் தொழில்நுட்பத்தில் உதவிய கோத்து வழங்கிய தொகுப்பாளினி திருமதி நிரா சுரேஷுக்கு மிகவும் நன்றிகள், பாராட்டுகள். போஸ்டரை வடிவமைத்த ஜெர்மன் தர்ஷினிக்கும் எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும். என்னுடைய ஊர்கோல நிகழ்வினை ஆவலுடன் ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பான நெஞ்சங்களுக்கும் எனது நன்றிகள் பல. நான் பிறந்து வளர்ந்த இடம் அல்வாய், நெல்லியடிக்கு அருகாமையில். எனது கணவர் நல்லூர். போவோமா ஊர்கோலம் நல்லூர் கந்தனை தரிசிக்க. நல்லூர் கந்தசுவாமி கோயில். நல்லூர் கந்தசுவாமி கோயில் இலங்கையில் மிகவும் புகழ்பெற்ற இந்து கோயில்களுள் முக்கியமானது. இது ஈழ நாட்டில் வடபகுதியில் உள்ள கோவில்களுள் சரித்திர பெருமையுடன் சிறந்து விளங்குகின்றது. பழைய சரித்திர முகநூலாகிய கைலாய மாலை, வைபவ மாலை முதலியன இக்கோயில் ஏறக்குறைய ஓர் 1000 ஆண்டுகளுக்கு முன் சிங்கராரிய சக்கரவர்த்தியின் மந்திரியாகிய புவனேகவாகு என்னும் பட்டம் தாங்கிய நீலகண்டன் என்னும் பிராமணனால் கட்டப்பட்டது. சமீப காலத்திலுள்ள சரித்திர ஆசிரியர்களின் ஆராய்ச்சியின் பிரகாரம் அது 500 ஆண்டுகளுக்கு முன்னர் நல்லூரை சூறையாடி ஆரிய சக்கரவர்த்தியை துரத்திய திரிசங்க போதி புவனகவாகு என்னும் நாமமுள்ள செம்பக பெருமாள் அல்லது சப்புமால் குமாராய என்னும் கோட்டை மன்னன் மகனால் கட்டப்பட்டது. கோபுரங்களுடன் சிற்ப அலங்காரங்களுடனும் திகழ்ந்த கோவிலை போர்த்துகேசர் 1620 தரை மட்டம் ஆக்கினார்கள். அது இடிக்கப்படும் முன் அதன் பாதுகாப்பான இருந்த சங்கிலி என்னும் சைவ பண்டாரம் அக்கோவில் விதானங்கள் வரையப்பட்ட செப்பு சாதனங்களையும் திரு ஆபரணங்களையும் கொண்டு மட்டக்களப்புக்கு ஓடினான். அக்கோவில் குருமாக்கள் அங்கிருந்த சிலர் விக்கிரங்கள் தாமிர விக்கிரங்களையும் பூதாரையர் கோவிலுக்கு சமீபத்தில் உள்ள குளத்தில் புதைத்துவிட்டு நீர்வேலிக்கு ஓடிச் சென்றார்கள். அதன் பின்னர் சைவ முயற்சி ஓர் நூற்றாண்டுகளுக்கு மேல் இருள் சூழ்ந்து இருந்தது. ஒல்லாந்தர் காலத்தில் வானில் ஒளி தோன்றிற்று. 1793 ஆண்டு நல்லூர் கிருஷ்ண ஐயர் என்பவர் ஒல்லாந்த அரசாட்சியின் அனுமதியுடன் ஓர் ஓலையை கொட்டிலை அமைத்து வெள்ளி வேலாயுதத்தை வைத்து பூசித்து வந்தார். இது பழைய கோவில் இருந்த இடத்தில்தான் வைக்கப்பட்டது. அன்றேல் அது சமீபத்திலோ என்பது தெளிவாக அறிய முடியவில்லை. இக்கோவில் குடிசையில் வெள்ளிக்கிழமை தோறும் கந்த புராணம் படிப்பு ஒழுங்காக நடந்து வந்தது. இப்படிப்பு நடத்தியவர்களும் பிற்காலத்தில் வித்திர சிரோமணி பொன்னம்பலம் பிள்ளை சிறந்தவர். இந்துக்களின் உதவியால் அது சிறிது சிறிதாக திருத்தி அமைக்கப்பெற்றது. ஆங்கிலேயர் ஆட்சியின் தொடக்கத்தில் 1890 1805ஆம் ஆண்டு நோந்த பிரபு இலங்கை சேதாதிபதியாக இருந்தார். அவர் காலத்தில் கிருஷ்ண ஐயர் மகன் சுப்பையருக்கு நல்லூர் கந்தசாமி கோயில் குருக்கள் என்னும் நியமனம் பட்டோலை சேதாதிபதியின் கைச்சாத்துடன் அளிக்கப்பட்டது. அவர் சந்ததியில் உள்ளவரும் சுப்பையரின் பூட்டனின் மகனுமாகிய நல்லூர் சிவன் கோயில் தாபகர் சிறு போ காத்தேயர் என்பவர்களிடம் சந்ததி முறையாக வளர்ந்துள்ள வாளும் நியமன பட்டோலை முதலியனவும் இருந்தன. அக்குருக்களிடம் அவர் சென்ற 1932 கோயிலை பற்றி கேட்டபோது கைலாச நாயர் குருக்கள் இலங்கை பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக விளங்கினார் என்பது தெரிய வந்துள்ளது. கிறிஸ்துக்கு பின் 1807ஆம் ஆண்டு ரகுநாத மாம்பல்ல முதலியார் கச்சேரி சிதம்பரராக வேலை பார்த்து கொண்டு இருந்தார். அவரே கந்தசுவாமி கோயிலை கட்டுவதற்கு பெரும்பாடுபட்டு பல முயற்சிகள் செய்தார். கோயிலுக்கு அண்மையில் முத்திரைச்சந்தை எனப்படும் சந்தை இருக்கின்றது. அங்கு நெசவு செய்யும் கைக்கோளர் இருந்தனர். முத்திரை வருவாய் பகுதிக்கு புதிதாக செய்யப்படும் ஒவ்வொரு ஆடைக்கும் முத்திரை போட வேண்டும் என்று இருந்தது. மாப்பனார் நல்லூர் கந்தன் கோயில் திருப்பணிக்கு ஒவ்வொரு சேலைக்கும் 6% பணம் பெற்றார். இக்கோவில் திறவுகோலை பெற்றுள்ளார். இந்த ஒரு பொது சபை கூட்டம் பிறப்பிப்பதற்கு கோயில் கட்டுவதற்காக 1000 ரூபாய் வரையில் பணம் சேர்த்து 3000 ரூபாய்க்கு கருங்கற்கள் எடுத்து கொடுத்தார்கள். அக்கோயில் தேர் திருவிழாவுக்கு முன் கோழி, ஆடு முதலியன பலி கொடுப்பது வழக்கம். அதை தடுக்க முயன்றார்கள். அது முடியவில்லை. சதுராட்டம் நல்லூரில் நடக்கக்கூடாது என்று சொல்லியும் முடியாமல் போக நல்லூர் கந்தசுவாமி பத்திரிகையும் மித்தியவாத நிசன் என்ற ஒரு இடி முழக்க கட்டணம் எழுதி வெளியிடப்பட்டது. நல்லூர் கந்தசுவாமி கோயில் காலத்துக்கு காலம் கணக்கு காட்ட வேண்டும் என்றும் பலி கொடுத்தலும் நிறுத்தப்பட்டது. பின்னர் அக்கோவில் மேற்கு வீதியில் ஒரு வாசலில் வைத்து சமாதியை அணுகி வர அவர்களுக்கு இடமும் கொடுக்கப்பட்டது. அங்கு என்றும் உள்ள அந்த வாசற் கதவு அதற்கு சாட்சியாக உண்டு. இக்காலத்தில் உள்ள கந்தன் கோவில் மூலதானத்துக்கு இருக்கும் 2 தாமிர விக்கிரங்கள் வள்ளியம்மனும் தெய்வானை அம்மனும் அதில் கோவிலில் இருந்தன. அவை வேலாயுதத்தின் இரு பக்கமும் நிறுத்தப்பட்டு இருக்கின்றது. சிறப்பான விழாக்களில் அந்த விக்கிரங்களையே இன்னொரு வேலாயுதத்துடன் கொண்டு பவனி செல்வர். அந்த விக்கிரங்கள் பூதாராயர் வளவு என்னும் இடத்தில் கண்டு எடுக்கப்பட்டது. அந்த கோவிலை கட்டிய புவனவாகு என்னும் பெயர் வரையப்பட்டுள்ள ஒரு அரிய பழைய பதக்கம் இன்னூர் நல்லூர் கந்தசுவாமி கோயில் உள்ளது. நல்லூர் கந்தனுக்கு மேல் புகழ் மாலை சாத்திய புலவர்கள் பலர் வெண்பா, விருத்தம், கலித்துறை, அந்தாதி முதலிய பல வகை பாடல்களை பாடி போற்றி உள்ளார்கள். இந்த நல்லூர் கந்தனை தரிசிக்க வெளிநாட்டிலிருந்து பக்தர்கள் ஓடியோடி வருவார்கள். யாழ்ப்பாணத்து கலாச்சாரத்தை கந்த புராண கலாச்சாரம் என்பர். யாழில் முருகன் ஆலயங்களும் பல பழைய சிறப்பு பக்தி சிறப்பு ஒருங்கே கொண்ட வை. கந்தசஷ்டி என்னும் முருக விரதத்தை மிகவும் அனுஷ்டானத்துடன் நம் தமிழ் மக்கள் வெகு சிரத்தையோடு ஒவ்வொரு ஆண்டும் கைக்கொள்வது வழக்கம். செல்வ சந்நிதி முருகனை அன்னதான கந்தன் என்றும் நல்லூர் முருகனை அலங்கார கந்தன் என்றும் போற்றி வணங்குவார்கள்.
அவர்கள் சில பாடல்களையும் பாடியுள்ளார்கள்.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அழகின்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சுரடாக வந்த வேல் முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரனை கொன்ற வேல் முருகா முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, உன் தனியாத தமிழ் செல்வமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொழுதேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
அந்த நாட்களில் எனது கணவர் சொல்லுவார், காலையில் தலை குளித்து அம்மா சூட்டு அடுப்புகளை இணைத்து செம்மண்ணால் ஒன்றிணைந்த அடுப்படி, அந்த செம்மண் அடுப்புக்கு பகுதிக்கு மாட்டு சாணத்தை கரைத்து அப்பி நன்றாக வருடிவிட்டு புது மெருகையை கொடுத்து அசைவ பாத்திரத்துக்களை பொச்சு சாம்பல் பூசி நன்றாக கழுவி வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து கிணற்றடியில் பெரிய வாளி கட்டி முக்குளித்து அன்றைய தண்ணீரை ஒவ்வொரு அறையாக குளிப்பாட்டி வீடே சுத்த சைவ பழமாக மாறிவிடும். மீன், இறால், நண்டு விற்கும் அண்ணனுக்கு ஒரு மாத உழைப்பு படுத்துவிடும். அண்டை அயலவர்கள் தூரத்தில் சைக்கிள் வருபவர்களுக்கு தங்களுடைய வீடுதான் இலவச சைக்கிள் தரிப்பிடம். செந்தூரனால் மலை தொடுத்து உன் புன்னகையில் கரம் குவித்து நல்ல தேரில் உருண்டு உன் பாதம் தொழுது பாசத்துடன் நேசத்துடன் அவனை அழைக்க உன் விழிப்பார்வையே எங்கள் மேல் பாய்ச்சி நீ இருக்கும் வீதியில் ஆவிகள் இல்லை என உரைத்து நல்லூர் கந்தனை தொழுபவருக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கி உன்னை பாடி வழி தொழ வேன் என் நாவில் முருகா முருகா.
நல்லூர் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, நல்லூர் மண் மீது எதிரொலிக்கும். நல்லூர் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, நல்லூர் மண் மீது எதிரொலிக்கும். நல்லூர் கந்தனில் வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். நல்லூர் கந்தனில் வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். நல்லூர் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, நல்லூர் மண் மீது எதிரொலிக்கும். நல்லூரில் கிடைக்கும் அந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். நல்லூரில் கிடைக்கும் அந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். நல்லூர் சோலையில் முதிர்ந்த பழம், நல்லூர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். நல்லூர் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, நல்லூர் மண் மீது எதிரொலிக்கும். சிரிப்புடனே காத்த கோட்டமுண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. சிரிப்புடனே காந்த கோட்டமுண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. நல்லூர் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, நல்லூர் மண் மீது எதிரொலிக்கும்.
மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இன்னுமோர் ஊர்கோலம் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.